கைஸ் வந்தாச்சுங்க. ஸோ மதர் பிளான்ட்ஸ் வந்தாச்சு. ஸோ மதர் பிளான்ட்ஸில் என்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரோஸ் மல்லி, ராஜமல்லி, அடுக்கு மல்லி, பத்தடுக்கு மல்லி இப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷன். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான சைஸோட ஃப்ளவர் பட்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிளான்ட்ஸுமே அந்தளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 1.5 ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குது பிளான்ட்ஸு. உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வேணாலும் வாங்கிக்கலாம், ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணாலும் பிளான்ட்ஸ் பை பண்ணிக்கலாம். ஸோ பிளான்ட்ஸ் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஸோ பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக பக்காவாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மதர் பிளான்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. மதர் பிளான்ட்ஸ் வந்து இப்போ சேலுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ ஸ்டாக் எல்லாமே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 branches மாதிரி நல்ல ஃப்ளவர் பட்ஸோடய நல்ல ஹைட் சூப்பராகவே இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும் ரொம்ப ரொம்ப டிமாண்டான வெரைட்டி. சின்ன கவர்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல சேல் போயிட்டுருக்கு. பிளான்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி க்ரீனாக சூப்பராகவே இருக்குங்க. பிளான்ட்ஸ் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. எல்லா பிளான்ட்ஸுமே ஃப்ளவர் பட்ஸோடையும் சூப்பராகவே கொடுத்துட்ருவோம். ஸோ இப்போ இந்த பிளான்ட்ஸ் ஸ்டாக் இருக்கு இல்லையா, ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலேயே சொல்ல போகிறாங்க. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 இயர்ஸ் பக்கம் நம்ம மெயின்டைன் பண்ணி நல்லா சூப்பராக வச்சுருக்கோம். ஸ்டெம்லேருந்து எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பிளான்ட்ஸுக்கு எந்த டேமேஜ் அந்த மாதிரிலாம் ஆகாதுங்க. உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் அண்ட் எம்எஸ்எஸ் ரெண்டில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். பிளான்ட்ஸ் அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்கும். பேக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 20 kg back சைஸில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ ஓப்பனாகவே வீடியோலேயே சொல்லிட்டோம். பிளான்ட்ஸ் அந்தளவுக்கு குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்குது. ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அதுவுமே ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கும். ஏன்னா பிளான்ட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்த மாதிரி தான் ப்ரைஸ் இருக்குது. ஸோ பிளான்ட் அந்தளவுக்கு டிமாண்டும் இருக்குது. ஸோ பிளான்ட் அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக சூப்பராகவுமே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் 200 மட்டும் பே பண்ணால் போதும். ப்ரொஃபஷனல் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வருங்க. அது சாயில் ரெடியூஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது 20 kg பேக்கில் இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 kg மாதிரி பிளான்ட்ஸோட சாயிலில் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 kgக்கு மேலே இருக்குங்க. கோகோ பீத் வந்து ஒரு ஹாஃப் கேஜி மாதிரி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 kg 7 kg வர மாதிரி முன்ன பின்ன இருக்கும். ஸோ அந்தளவுக்கு பிளான்ட்ஸ் பேக் பண்ணிடுவோம். ஏன்னா மதர் பிளான்ட் இருந்தால் அதுக்கும் கீழே சாயில் ரெடியூஸ் பண்ணோம். 5 kg கீழே சாயில் ரெடியூஸ் பண்ணோம்னா பிளான்ட்ஸ் டேமேஜ் ஆகும். அதனால் 5 kg கீழே கண்டிப்பாக சாயில் இருக்காது. ஸோ பிளான்ட்ஸ் நல்லா சூப்பராக குவாலிட்டியாக ஹெல்த்தியாகவே இருக்குங்க. ஸோ இதுதான் வீடியோவில் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டோம். உங்களுக்கு ப்ரொஃபஷனல்னால் உங்களுக்கு 300 வரும் கொரியர் சார்ஜோட, எம்எஸ்எஸ்னால் 200. ஸோ இதுதான் இப்போதைக்கு பிளான்ட்ஸ் எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது மட்டும் தான் ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ அடுத்த ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோம்.